Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ முகம் மலராக இருக்கிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் ஒரு மடங்கு கஷ்டப்படுகிறாய் என்றால் உன் எதிர்காலத்தில் இரு மடங்கான சந்தோஷம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அந்த சந்தோஷங்களை நீ இனி அனுபவிக்கப் போகிறாய் என்பது நிதர்சனமான உண்மை. புரிகிறதா? உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நினைத்த ஒரு வாழ்க்கையை நீ அடையப் போகிறாய். அதற்கு நான் துணையாக இருப்பேன். உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது. கஷ்டகாலத்தையே கழித்த உனக்கு அதற்கான பிரதிபலன் இரு மடங்கான வெற்றி கிடைக்கிறது. சந்தோஷமாக அனுபவிக்க கற்றுக்கொள். இனி நிம்மதியான வாழ்வு உனக்கு கிடைக்கும். இதுவரை நீ கஷ்டப்பட்ட காலங்களுக்கெல்லாம் நல்லதொரு விடிவு காலம் வந்துவிட்டது. அதற்கான பலனை நல்ல முறையில் அனுபவித்துக்கொள். கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். சில நேரங்களில் நானே உன்னிடத்தில் கேட்கிறேன், ஏன் இப்படி இருக்கிறாய், எதற்கெடுத்தாலும் அழுகையும் புலம்பலுமாய் என்று. நான் உன்னை கைவிட்டு விட்டேனா என்ற மனபயத்தில் இருக்கிறாயா? பிரச்சனை என்றால் என்னை கூப்பிடுகிறாய், ஆனால் ஒரு பக்கம் சாயப்பா பிரச்சனையை தீர்த்து விடுவாரா என்ற நம்பிக்கை இல்லாமல் சந்தேகப்படுகிறாய். என் செல்லமே, நீ முழுமையாக உன்னை நம்பு முதலில், என்னை முழுமையாக நம்பு அடுத்தது. நீயாக உன்னை காயப்படுத்தி விட்டு பிறகு என் மீது பழி போடாதே. உனக்குள் இப்போது எல்லாவற்றையும் இழந்துவிட்டது போல் தோன்றுகிறதல்லவா? இவையெல்லாம் ஒரு மாயைதான். போராட சக்தி இல்லாத போது வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கிறாய். இப்போது உள்ள சூழல் நம்பிக்கை என்ற கண்ணை மறைக்கிறது உனக்கு. நீ தளர வேண்டாம். ஏனென்றால் இதை விட மேலான மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவில்லை தானே. ஆனால் இப்போது உன்னை சுற்றி நீ அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் யதார்த்தமாக எதை கூறினாலும் அதையே ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்கிறாய்? அவர்கள் உன் மீது உள்ள உரிமையில்தானே கூறுகிறார்கள். அதை உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள். அது எதுவும் தவறில்லை. யார் கூறுகிறார்? உன் வாழ்க்கை துணைதானே. விட்டு கொடுத்து போவதில் ஒரு மன நிறைவு கிடைக்கும். அதை நீ கண்டிப்பாக உணர்வாய். உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் நிச்சயம் உன்னை எப்படியோ இப்பொழுது சிந்திக்க வைக்கிறது.
ஆம் செல்லமே, இதில் உன் தவறு என்று எதுவுமே இல்லை. நீயாகவே வீணாக மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது. உன்னை யாரும் தனியாக விட்டுவிட மாட்டார்கள். யாரிடமும் அதிகமாக எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு எப்போதும் ஏமாற்றத்தை மட்டுமே தரும். உன் வாழ்க்கை துணை உன் கையில் விரைவில் சேர்ப்பேன், கவலைப்படாதே. கூடிய விரைவில் எல்லாவற்றையும் சரி செய்து விடுகிறேன். நாம் செல்லமே. அதே போல மனதில் உள்ள குழப்பம் போனால் வெளிச்சம் என்ற தீபம் உன் கண்ணுக்கு பிரகாசமாக தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், மனதை போட்டு குழப்பாதே என்று. நான் சொல்கிற நம்பிக்கையும் தைரியமும் உனக்கு இருந்தால் மட்டும் போதும். தானாகவே உன்னை தேடி எல்லாமே உன்னிடத்தில் வந்து சேர்ந்து விடும். நம்பிக்கையும் தைரியமும் இருந்துட்டால் நிச்சயமாக நாம் வாழ்க்கையில் சாதித்து விடலாம் என் செல்லமே, சாதித்து விடலாம். உன் இலக்கையும் அடைந்து விடலாம். இவையெல்லாம் புரிந்தாலே போதும், உன் வாழ்க்கையில் பிரகாசம் மட்டும்தான் என் செல்லமே. உன் எண்ணங்கள் எப்பவுமே நல்ல எண்ணங்களாக வைத்து கொள்ள வேண்டும். எப்பவுமே அடுத்தவங்களை குறை சொல்கிறதிலேயே, அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்கிறதிலேயே எப்பவும் வைத்து கொள்ள வேண்டாம். அதே போல் மற்றவர்கள் குறை சொன்னால் கண்டுக்கவே கண்டுக்காதே. உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என் செல்லமே, உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ நேர்வழியில் போய்கொண்டே இருப்ப. நேர்வழியில் போனால் சின்ன சின்னங்கள் தடங்கள் வரத்தான் செய்யும். அதே சமயத்தில் நல்லவர்களுக்கு மட்டும்தான் சோதனை வரும். அந்த சோதனையெல்லாம் உன்னை சாதனையாக மாற்றும். தலையில் பாரம் ஏறும்போது அண்ணாந்து தான் பார்ப்பாய், கீழே பார்க்க மாட்டாய். அது மாதிரி தான் வாழ்க்கை. கஷ்டம் பாரம் ஏற ஏற உன் சாதனை பெரிதாக போய்கொண்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் நீ எது ஜெயிக்கணும், ஜெயிக்கத்தான் போராடி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதுவும் என் துணையோடு நீ போராடும் பொழுது உனக்கு ஏன் கவலை என் செல்லமே? கவலைப்படவே கூடாது. என்னை காண்பது மிக மிக அரிதுதான். என்னை காண்பது மிக மிக அரிதுதான். எப்பொழுது? நீ நம்பிக்கை இல்லாத போது. நம்பிக்கையுடன் சாயி சாயி என்று என்னை அழைத்தாலே போதும், உன் மனதில் நான் காட்சி தருவேன் ஜோதியாக. அந்த சமயத்தில் நான் உன் அருகில்தான் இருப்பேன், காட்சியும் அளித்து கொண்டுதான் இருப்பேன். ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. உன் மனம் பல பிரச்சனைகளையும் பல வேதனைகளையும் நினைத்து கொண்டே இருக்கிறது. மனதிற்கு அமைதி வேண்டும் என் செல்லமே, மனதிற்கு அமைதியும் வேண்டும். எதன் மீதும் நீ அதிக எதிர்பார்ப்பு வைத்தால் அந்த எதிர்பார்ப்பு உனக்கு ஏமாற்றத்தை தான் தரும். எப்பொழுது? அது உனக்கு கிடைக்காத பொழுது. நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை நான் கைவிடவும் மாட்டேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் பலம் அதிகம். எதையும் எண்ணி எண்ணி நீ வருந்தி கொண்டிருந்தால் உன் நினைவுகள் என் பக்கம் இருக்கும்போது நடப்பவை அனைத்தும் சாயப்பா பார்த்து கொள்வார் என முழுமையாக நம்ப வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? வீண் கவலைப்படக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும், அலைவாய விடக்கூடாது. ஓம் சாய்ராம் என்று என்னை நினைத்து தியானம் செய். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை அடைவதை நீ உணர்வாய். அந்த சமயத்தில் நான் உனக்கு காட்சியளிப்பதை உணர்வாய். மனதையும் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே என் திருவுருவத்தை காண முடியும். புரிகிறதா? நீயும் உன் மனதை கட்டுக்குள் வை. இந்த சாயப்பா காட்சி தருவேன் நிச்சயமாக. நான் காட்சி அளிப்பதைக் கண்டு நீ மனம் குளிர வேண்டும். அது உன் கையில்தான் உள்ளது. விரைவில் அனைத்தும் நடந்துவிட வேண்டும் என்று நீ நினைப்பது எனக்கு கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. நான் பார்த்து கொள்கிறேன். கர்ம வினை என ஒன்று உள்ளதை உன் மனம் மறக்கக்கூடாது. அனைத்திற்கும் காலம் வர வேண்டும். பொறுமை பொறுமை சிறிது காலம் தாமதமானாலும் உனக்கு நிச்சயமாக வரும் என் செல்லமே. உன் வாழ்க்கை பற்றியும் உன் குடும்ப நலனை பற்றியும் நான் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஓம் சாய்ராம் என்று என் மண்ணை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் தீங்கு விளைவிக்க மாட்டேன். உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் காக்கவே நான் இருக்கிறேனே. நம்பிக்கையும் பொறுமையும் நல்லதொரு வழி காட்டும். உன் நம்பிக்கை வீண் போகாது. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லதே நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகத்தான் இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.